ஒன்
ஏன்னா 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 இங்கே வர ஏன்னா ஏன்னா வர ஏன்னா சரி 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 இங்கே பாரு டேய்.
போடுறா போடுறா அந்தாடா.
ஐயோ கழிப்பேனா.
ஏய் பின்னாடி போடுறா, அதோ போடுற அதோ போடுற காலில்.
இதா இந்தா பச்சா எங்கே பிடிக்கிறது?
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மலை ஓடையிலேருந்து வர தண்ணியில் நிறைய நண்டு வர்றதா நம்ம நண்பர் வந்து சொன்னார். இப்போ அவர் கூட தான் நம்ம நண்டு பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது மணி இருக்கும்.
நண்டுலாம் நிறையா இருக்குமா பாத்தியா?
எவ்வளோ நண்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
கருமானம் ஏன்னா அங்கேருந்து இதை வச்சுக்க தானே பையன் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதான் ஏன்னா
எவ்வளோ நண்டு பார்த்துருப்பா?
ஏன்னா நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது ரெண்டு மேலே பிடிச்சிட்டேனா பெருசு பெருசு பெருசாக நான் என்ன இல்லை நான் ஏன்னா நான் கூட்டின்னு வரேன்.
ஆ ம்.
நான் சொல்லிட்டு இப்போ எதுக்கு நம்ம வந்தோம் நம்ம.
இப்போ இந்த ம இப்போ பேஞ்சிச்சு அந்த மழைக்கு வந்ததா நண்டு?
ஆமாண்ணா நீ பாயா நீ.
ஆ ஆ. இப்போ எப்படி நம்ம மலை மேலே போனோமா அந்த ஓடலி?
ஆமாம் ஆமாம் மேலே தான் போ. என் நெட்டு மேலே வச்சுக்கா வந்தேண்ணா.
ஆமாம்.
என்னடா நேற்று முக்கியமான பேசுகிறாங்களா? இந்தா நீ பேட்டரி மட்டும் இந்த லைட்டு மட்டும் பிடிச்சிக்கோ, சர வச்சுக்க. நீ உன் லைட்டு மட்டும் வச்சு கையில் டப்பு டப்பு நம்ம
ம். இங்கேருந்து ஷார்ட்டா தண்ணி இங்கே நிற்கிதா?
ஆமாம்.
இதை போடு.
இது குஞ்சுண்ணா, இது
சின்னதா
குஞ்சு இது. இந்தா மொதல் கூடாதா
போடு. ஒரு நண்டு மொத நண்டா? நான் செருப்பு போய் கழட்டி விட்டுட்டு வந்துடுறேன். இது இது பாரு, இது பாரு.
செருப்பு கட்டி இது குட்டினா செருப்பு கட்டி ஒண்ணா
பொறுக்கி போடா.
இங்கே ஏன்னா இங்கே
எல்லாம் குட்டி தான் போல இது. ஆ முள்ளுகள் இருக்குமோ?
ம் போட்டு கூடவா
ம் ரொம்ப பிடிச்சி.
நீ எனக்கு வேணும் போகாத, நான் தர சொன்னேன்.
நான் போகல, வா
இந்தா
போடு.
அண்ணா பத்து ரெண்டு நண்டியாண்ணா ம் நிற்கிது.
ம். இதுக்கு முன்னாடி யாருன்னா வந்து நண்டு பிடிச்சாங்களா?
ஆ லெஃப்ட் ஜானு
யாரு?
இந்தா
எங்கே இருக்க?
வேகரா இரு.
ம் கேட்டு கேட்டு. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஆ நண்டுலாம் கல் மாதிரி இருக்காது நண்டுலாம்.
ஏய் ஏன்னா
இனிமேட்டு தான் நண்டு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா. ஏன்னா அப்புறம் எனக்கு சரவல் டே அப்படியே கிடக்குறாடி.
ம் ம் போடு போடு.
ஏன்னா
பாரு பாரு பாரு, நல்லா பாரு. சரவல் தான் நிறையா இருக்கும் போல இது.
ஓய் வாங்கடிங்க.
ஓம கோட்டம் அந்த மாதிரி கத்தும்.
இந்தாண்ணா.
போடு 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 போடு. இப்போ தான் கொஞ்சம் சைஸாக கிடைக்குது போல இது.
ஏய் ஒண்ணுண்ணா, நான் தப்பு பண்ணிட்டோம்.
ஆ என்ன பண்ண?
இந்த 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 கூடல தான் கூட புட்டுனா வரட்ட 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 எப்படி நீங்கள் வரேண்ணா.
ஏய் இது போகிறதோ போகிறாங்க போகிறதோ போகிறாங்க போகிறா. இந்த போகிற போகிற போகிற.
இந்த இந்த
போடு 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 போடு. இந்தா இந்தா போடு.
நம்ம பன்னி மீன் மீன் குடல போட்ட, இந்த மீன் குடல போட்ட சிம்மின்ற மாதிரி எலி குஞ்சிராடி அண்ணா.
இதோ இதோ இருக்கா பாரு. ம் இதோ ஒன்று போது பாரு, இதோ ஒன்று போது போகிற. இந்த போடு.
இந்தா
ஒரே இதில் ஒரு அஞ்சாறு நண்டு போல இருக்குது. பா இறக்கிட்டானண்டா நண்டு. வேட்டை தான்டா இன்னைக்கு நமக்கு.
இந்தாண்ணா
போடு போடு போடு
இங்க பாருங்க கையில. ஹோய் இந்தா
போடு.
குஞ்சிங்க. ம்
இந்த டப்பா எங்கே அங்கே கொட்டாய் எங்கே வச்சிருந்தியா?
ஏய் நம்மளுக்கு வந்து புடிச்சும் புத்தண்டி
ஆ ஏய் இங்கே இருக்குண்டா, அங்கே இருக்குண்டா நண்டு. போது போதா.
சத்தியமா. ஏன்னா இந்த புறா நீ இப்படி வாடா.
ம் போடு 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 போடு.
ஏன்னா அப்படி டாட்டியா வாத்தன்ட்டு ஏ ஜெய் ஏத்தனா
ஆ
அக்குறும்படா. ஏன்னா இதுங்க பண்றது
இந்த கல் சந்து பாறாண்டா. கல் சந்தில் தாண்டா இருக்கும் நிறையா. தோ தோ இந்த பாரு, அந்த கல் சந்தில் ஏடா, அந்த அந்த கல் சந்தைடா.
எதா எப்படி இதியா?
ஆமாம் அந்த கல் தான் எடு. அது உள்ள தான் இருக்குது பாரு. இல்லை
ம் இந்த குஞ்சு இந்தா. ஏன்னா நீ இப்படி காட்டின அப்படி
கல்லில் தான்டா நிறையா இருக்கும்.
ஏன்னா
ஆ நிஜமாக ஒரு ஒரு கல்லாக பார்த்தோன்னா இது உள்ளே இருக்கும் நமக்கு நண்டு நிறையா இருக்கும்.
ஏன்னா
ஆ
ஒரு ஒரு கல்லெல்லாம் பார்த்துக்கிற முடியாது.
ஆ வெளியே இருக்கிறது தான் பிடிச்சிட்டு போகணுமா?
மண்ணுப்பா ஒன்றுண்ணா, இந்த நம்ம கோழி குடல் இருக்குதியா, அதை எடுத்தாந்து போ போட்டுக்கினே போய் போட்டுனே வரணும்.
ஆ ஆமாம், அதில் அப்படி வந்து வந்துடும்ல நண்டுங்க.
அல்லு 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 அல்லுன்னு
நம்ம தான்டா தப்பு பண்ணிட்டோம்.
என்ன ரெண்டு இந்தா
வரும்போது எத்துன்னு வந்துருக்குண்டா. போடு போடு.
பிடிச்சிரியா?
இந்த நண்டு என்ன பார்த்தியா என்ன?
குட்டி ரெண்டு புள்ளிக்கு பா சரி தலை இழுத்தாதான் அம்மா தூரம் வந்துட்டோம்.
ம் ம்
எப்போ என்ன போக முடியும்? இந்த இங்கே பாரு, நான் இந்த ரெண்டு பண்ணேன்
போடு போடு.
உடலை எழுதி மீன் இது அரைச்சி கோழி கூட தான் போட்டு இமான்னு
ம் ம்
சத்தியமாக நண்டு செம்ம நண்டுக்குது. ஆனால் பூரா மண் இது தங்குது, கல்லூர் இல்லை பூரா இந்த இதில் இந்த
அது உள்ள கல்லுள்ள தாண்டா இருக்குது. ஆ சரவுல இருக்குது இப்போ.
கடவுள் தானே இருக்குது, கடவுள் தானே இருக்குது.
ஆ
குடிக்கலாம். இந்த வரணும்
போடு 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 போடு. எத்தனையா? நான் அந்த தண்ணியை குடிக்க போகிறேன்டா.
என்ன குடினா ஏன்னா ரெண்டு
ம் குடிக்கிறதே தெரிய மாட்டேங்குதுடா டேய்.
என்ன என்ன என்னன்றா?
ஆ போடு போடு போடு. ஏய் என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது?
ஏன்னா நண்டு இருக்குண்ணா தெரியலண்ணா.
ஆ ஆ சரவுல போய் பூந்துன்னு இருக்குண்டா.
ஏ எப்ப என்ன என் அப்பா எங்கள் பா சைடில் லபாக்குன்னு போகும். ஏன்னா பூரா நண்டும் இருக்குது.
ம் ம்
ஆனால்
ம் ஒன்
ஏன்னா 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 இங்கே வர ஏன்னா ஏன்னா வர ஏன்னா சரி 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 இங்கே பாரு டேய்.
போடுறா போடுறா இந்தாடா.
ஐயோ கழிப்பேனா
ஏய்
ஐயோ கடிதா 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 கடி
நண்டு பிடிக்கிறது பெரிய சாதனை ஆயிடுச்சுடா. என்னடா இது,
ஏய் தோப்புற ஏறா என்ன நீ யாராவா செத்து போச்சா?
செத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னடா பண்றா?
பிடிச்சி விளையாடுறேன்டா.
நான் என்ன கட்டி
என்னடா ஆச்சு?
இந்தா பொடிச்சு போடுறியா?
வேணாம்டா, ஏன்டா?
புறா.
அட பாவி, என்னடா வீரப்பா மாதிரி இருக்கு. தம்பி, நீ வந்து என்ன பண்ற, பக்கெட்லேயே போட்டுரு.
ம்
இதுங்கிட்ட நம்மளால போராட முடியாது.
என்ன பாடா என்ன என்ன
போடுறா நீயே, எந்தடா இதில் போடுறா, போடு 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 போடு,
எங்க பொறுத்த நான் இங்க பாக்கத்தா? இந்தா
இந்தா போடு. பேட்டரி டவுன் ஆயிடுச்சா? ஓஹோ, இன்னைக்கு சரியான நமக்கு வேட்டை தான் போல இதெல்லாம் தம்பி, நண்டு வேட்டை.
என்ன செய்து வந்துருப்போம்.
முக்கா இது டீ முக்கா பாக்கெட்டு பிடிச்சிட்டு இருப்போம்ல.
தலை தலை அந்த தலை வாத்தல ஒன்று ரெண்டு
போடு போடு. ஆ ஆ
ஒன்று ரெண்டு ஐயோ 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 விட்டுண்டா இங்கே நான்.
விட்டுட்டியா? தோ போது போகிற, பின்னாடி போகிற, தோ போகிற தோ போகிற காலில்.
இதா இந்தா பச்சா எங்கே பிடிக்கிறது?
நண்பர்களே, நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம நண்டு வந்து பிடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம இதை வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம்.
எங்க ஹை எங்கடா போட்டா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
ஹை
ஐயோ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தோ.